ரொம்ப அநியாயமா இருக்குதுங்க. ரயில் நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள் உள்ளிட்டவற்றிலெல்லாம் கூட இனி வந்து மதுபான விற்பனையை செய்து கொள்ளலாம், மதுபானங்களை விற்கலாம் என்று அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது அப்படின்னு நினைக்கின்ற பொழுது, அந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப பதட்டமாச்சு. என்ன இப்படி அநியாயம் பண்ணலாமா அப்படிங்கிறதுனால நம்ம இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். இதை வந்து எல்லாவற்றையும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு அறச்சீற்றத்தோடு எதற்கும் வந்து துணிந்து என்ன சொல்றது போராடக்கூடிய அண்ணாமலை இல்லையா, அவர் தான் வந்து எல்லாத்தையும் தட்டி கேட்பாரு. சரி, நம்ம அந்த மலைக்கு ஒரு அலைபேசியில் அழைத்து இதை பத்தி நம்ம சொல்லுவோம். ஒருவேளை அவர் தகவல் அவர் காதுக்கு மட்டும் இது தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அவர் வந்து சாகுமுறை உண்ணாவிரதம் கூட இருப்பார் இதற்காக, இதை கண்டிச்சு அப்படின்னு எனக்கு தெரியும். சரி, அவருக்கு ஒரு போன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம பாஜக பீட் வாங்குற பீட்டு பார்க்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர்கள் தம்பிகள்கிட்ட போன் பண்ணி, அப்பா அவர் நம்பர் கொடுங்கப்பான்னு வாங்கி இப்போ அவருக்கு போன் பண்ண போறேன். அவர்கிட்ட நம்ம பேச போறோம். ஏன்னா இது அநியாயம் இல்லையா, இது அக்கிரமம். அவர் என்ன செய்ய போறாரு, எவ்வளவு பெரிய போராட்டங்கள் எல்லாம் எடுப்பா போறாரு அப்படிங்கறத நம்ம கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக அடிச்சுட்டே இருக்கிறேன். லைன் போயிட்டு இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம், எடுத்துட்டாருன்னா பேசிடலாம். ரைட், ஆமலைட்ட நம்ம வந்து சொல்லிட்டோம்னு வைங்க. எடுத்துட்டாரு. ஹலோ சார் வணக்கம். இது நமஸ்தேவா? சரி, ஓகே, நமஸ்தே சார். ஒன்றும் இல்லை, நான் செந்தில் பேசுறேன் சார், தமிழ் கேள்வியிலேருந்து சார். அதான் இந்த ரயில் நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள், சொகுசு படகுகள் எல்லாம் கூட இனிமேல் மதுபான விற்பனையை செய்யலாம் அப்படின்னு அரசு அனுமதி கொடுத்துருக்கு சார். அந்த செய்தி உங்க கவனத்துக்கு வந்துச்சா? என்ன சார் வரலையா? எனக்கு தெரியும் சார், நான் தான் எங்க நேரிட்ட கூட சொல்லிட்டு இருக்கிறேன், உங்க கவனத்துக்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு. ஏன்னா வந்துருந்துச்சுன்னா நீங்க டீ குடிச்சுட்டு டீ கூட குடிக்காம நீங்க வந்து சாகுமுறை உண்ணாவிரத போராட்டம் நடத்துவீங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். என்ன சார்? உடனே கண்டன அறிக்கை கொடுக்குறீங்களா? பெரும் போராட்டம் பண்ண போறீங்க. Very good, very good sir. நீங்க அனுப்புங்க சார், நானே கூட எல்லா மீடியாவுக்கும் செய்தி அனுப்பிடுறேன் சார். பெரிய போராட்டம் பண்ண போறீங்க. ஓ சரி சார், சரி சார், உடனே அனுப்புறீங்களா? நானும் அப்படியே நம்ம நேரில் கூட சொல்லிடுவேன் தமிழ் கேள்வியில. Okay sir, okay sir. பரவாயில்லைங்க, நல்ல மனுஷன். நான் கூட நிறைய அவரை தப்பா வந்து நினைச்சிருக்கிறேன், கடுமையான வார்த்தைகளால வந்து அவரை விமர்சித்திருக்கிறேன். நமக்கு அவருக்கு என்ன வாய்க்கால் பிரச்சனை. பட் இப்ப நம்ம சொன்ன உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டு நியாயஸ்தான், கடும் போராட்டம் பண்ணப்படும் அப்படின்னு இருக்கிறாரு. இப்போ உடனே வந்து அறிக்கை அனுப்பிடுறேன்னு இருக்கிறாரு. என்னங்க இவ்வளவு ஸ்பீடா ஒரு அறிக்கையை தயார் பண்ணி ஒரு 5 நிமிஷமா அதுவும் பட்டுன்னு அடிச்சிட்டாரு. இருங்க, வந்துடுச்சு அதுக்குள்ள. சூப்பர். அண்ணாமலைன்னா கிரேட். திராவிட மாடல் அரசின் என்னது, என்னையா திராவிட மாடல் அரசுன்னு போட்டுருக்கிறாரு. சாராய விற்பனை மூலம் வருமானம் பார்ப்பதா அவமானமாக இல்லையா? ஐயோ ஐய, ஏங்க இது உத்தரப்பிரதேசத்துலங்க. இவர் என்னன்னு சொல்றது, இவர் பாருங்க டக்குன்னு நீங்க இந்த சாராய கடைகள் அப்படின்னு பேசி பேசி இங்க பழக்கப்பட்டு மதுபானங்களை ரயில் நிலையத்திலையும் மெட்ரோ ரயில் நிலையத்திலையும் விற்றுக்கொள்ளலாம் என்று அனுமதித்தது யோகி ஆதித்யநாத் அரசு. ஐயை, என்னங்க யோகி ஆதித்யநாத் அப்படி திட்டிருக்கிறாப்ல? யோகி ஆதித்யநாத் தெரிஞ்சா திட்டிருக்க மாட்டாப்ல, இவரு தமிழ்நாடு நினைச்சிட்டு திட்டிட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணலாம்? சரி, நல்ல மனுஷன் அப்படிலாம் நினைக்க மாட்டாப்ல, நியாயமா பேசாப்ல. நம்ம போன் பண்ணி திருப்பி சொல்லுவோம். உத்தரப்பிரதேசம்னு சொன்னா கண்டிப்பா போராட வாய்ப்பு இருக்குது. நம்ம திருப்பி ட்ரை பண்ணுவோம்.
ரிங் போகுது சார். ஆமா வந்துருச்சு சார். சார் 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 ஒரு நிமிஷம். அல்ல அறிக்கையெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் ஓகே தான் சார். அதுல ஒரு சின்ன திருத்தம் சார். இது இந்த ரயில் நிலையம், மெட்ரோ ரயில் நிலையத்துல எல்லாம் மதுபான விற்பனைன்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து தமிழ்நாட்டில் இல்ல சார், அது உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்காரு. ஆமா, இதை எதிர்த்து நீங்க போராட்டம் சார். ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டாருங்க. ஐயோ. ஓ, அப்ப அவர் முதல்ல நம்ம சொல்லும் போது எந்த எல்லைக்கு என்று சொன்னாருங்க, எந்த எல்லைக்கும் சென்று போராடுவேன், நான் மானத்தை சோத்துல உப்பு போட்டு திங்கிறேன் பேசின மாதிரி எனக்கு சத்தம் கேட்டுச்சே. தமிழ்நாடுன்னு நினைச்சுதான் பேசியிருக்கிறாப்புல போல இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி எல்லாம் கடுமையா விமர்சிச்சவர் இவரு. மதுபானத்தின் மூலம் இளைஞர்களை கெடுப்பதெல்லாம் பேசினாரு, ரொம்ப மானசனா இருப்பாரு இவனுங்க எல்லாம் அப்படின்னு நினைச்சேன். சரி விடுங்க, பாஜகவிற்கும் மானத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். இப்ப இது உத்தரப்பிரதேசத்துல அனௌன்ஸ் பண்ணிட்டாரு யோகி ஆதித்யநாத், ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்துல இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்க, ரயில் நிலையம், மெட்ரோ ரயில் நிலையங்கள், சொகுசு படகுகளில் எல்லாம் மதுபான விற்பனை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இது தொடர்ச்சி அங்க நடந்துட்டு வர்றதுதான். இந்த யோகி ஆதித்யநாத் அரசு பதவியேற்ற பிறகு மட்டும் அங்க வந்து அவர் 5 வருஷம் முடிச்சாரு இப்ப ஆட்சி. அந்த 5 வருஷத்துல 4 வருஷத்துல 2700க்கும் மேற்பட்ட புதிய கடைகள் திறக்கப்பட்டுச்சு. அவர் வந்து மதுபானத்தின் மூலம் ஈட்டிய வருமானம் இருக்குல்ல, அதை கேட்டீங்கன்னா நீங்க தலை சுத்திடுவீங்க. அதாவது இங்க இவங்க ஏதோ சொல்றாங்கல்ல, அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்க, டார்கெட் வைத்தீர்களா மதுபானத்திற்கெல்லாம் கேட்கறாங்கல்ல, அவங்க மதுபானத்தின் மூலம் ஈட்டிய வருமானம் என்பது 27,352 லிக்கர் ஷாப் எங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்குது, ரைட்டா? இதுல வந்து இதன் மூலம் ஈட்டிய வருமானம் இதுல இந்த 4 வருஷத்துல புதிதாக திறந்த கடை மட்டும் 2076. இவங்க ஈட்டிய வருமானம் அப்படிங்கறது மட்டும் பாத்தீங்கன்னா இந்த கடந்த நிதியாண்டில் மட்டும் 42,250 கோடி ரூபாய். எதன் மூலம் மட்டும்? இந்த லிக்கர் ஷாப்ஸ் மூலமாக, மதுபான விற்பனை மூலமாக மட்டும் உத்தரப்பிரதேச அரசு 42,250 கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டி இருக்கிறது. இது வந்து 2017-18 சரியா எவ்வளவா இருந்துச்சு இவங்க ஆட்சிக்கு, யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 14,000 கோடி ரூபாயா இருந்துச்சு. 14,000 கோடி ரூபாயாக இருந்த மதுபான வருமானத்தை 42,250 கோடியாக உயர்த்திய சாதனை தான் யாருடைய சாதனை? யோகி ஆதித்யநாத்துடைய சாதனை. நான் என்ன கேக்குறேன், இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டுல என்னெல்லாம் பேசுறீங்க, ஆ ஊ ஐயோ ஐயோ ஐயோங்கிறீங்க. இதுல அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு நான் டெல்லியில உங்க அப்பன் வீட்டு பணமா நான் கேட்கிறேன் அப்படின்னு இவர் நம்முடைய உதயநிதி கேட்டிருக்கிறாரே, நான் கேட்கிறேன், இவங்க அப்பன் வீட்டு சொத்தான்னு கேட்கறதுக்கு சோறான்னு கேட்கறாங்க. தமிழும் வரமாட்டேங்குது. சரி விடுங்க, அது தாய்மொழி தமிழாக இல்லையா, அல்லது அவருடைய தாய்மொழி, ஏன்னா அவர் பதவி ஏற்கின்ற பொழுது வேற ஒரு மொழியில் தான் பதவி ஏற்றுக்கொண்டார். அதனால மேபி அவருடைய தாய்மொழி தமிழா, எந்த தாய்மொழியாக இருந்தாலும் தவறு இல்லை, அதுல பிரச்சனை இல்லை. அவர் வந்து என்ன சொல்றாரு, அதனால தமிழ் கொஞ்சம் தகராறா இருக்கலாம். உங்க அப்பா வீட்டு சோத்தை வித்தா அப்படிங்கிறாரு. சோத்தை எப்படி விற்பாங்க தெரியல, அது என்னமோ தெரியல. சோத்தை வித்தா நீங்க ஜெயிச்சிங்கன்னு உதயநிதி பார்த்து கேட்கிறாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, சோத்தை வித்தாரோ குழம்ப வித்தாரோ பொரியல் கூட்ட வித்தாரோ அது வேற. ஆனா அவரு ஜெயிச்சு ஜெயிச்சு கப்பு வாங்கினாரு. Hello hello madam, Nirmala Sitharaman madam கேக்குதா? அவரு ஜெயிச்சு ஜெயிச்சு, அதான் மக்களை சந்திச்சு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நம்ம ராஜ்யசபா மூலம் தான். நான் என்ன சொல்றேன், நீங்க ஒண்ணு பண்ணுங்களேன். நீங்க எவ்வளவு திறமைசாலியா இருக்கிறீங்க, மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை நிதி அமைச்சராக இருந்து இந்தியாவிற்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வில் நிறைய ஏத்தி இருக்கிறீங்க. ஐ மீன் விளக்கு ஏற்றி வைத்திருக்கிறீர்கள், ஒளி விளக்கு ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? அப்போ விலைவாசியை ஏற்றிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்ல வந்தேன். பட் நீங்க வந்து அவர் சொன்னா கோச்சுப்பீங்க, அதனால நான் விளக்கு ஏற்றிருக்கிறீர்கள் அப்படி சொல்றேன் வச்சுக்கங்க. இப்போ வந்து நீங்க என்ன பண்ணுங்க, தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு தொகுதியில போட்டிடுங்களேன் வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல. உங்க சாதனைகளுக்கு மக்கள் என்ன பரிசு கொடுக்கிறார்கள்னு பார்ப்போம். என்னங்கிற எனக்கு புரியல. இவங்க பாஜகவுடைய இதெல்லாம் பாருங்களேன். அவர் சொல்றாரு, உங்க அப்பா வீட்டு சொத்துன்னு கேட்பதா, இவங்க இப்படித்தான் பேசுவாங்க அப்படிங்கிறாரு. மேடம், அது வந்து வினை அல்ல, அது எதிர்வினை. எதற்கு எதிர்வினை? உங்க அமைச்சர் வாய் வச்சுட்டு சும்மா இல்ல. ஒன்றிய அமைச்சர், இணை அமைச்சர் இங்க வந்த பொழுது கமலாலயத்துல பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், ஐயா மக்கள் எல்லாம் இப்படி பெரும் மழை, வரலாறு காணாத மழை, 2015 விட பெருமழை சென்னையில இவ்வளவு பெருமழை பெய்திருக்கிறது, இவ்வளவு சிக்கல் இன்னல் மக்களுக்கு. அப்ப நீங்க வந்து நிவாரண நிதி கேட்கறாங்க, உடனடியாக நிவாரண நிதியை விடுவிப்பீர்களா என்று கேட்டால் என்ன சொல்லணும் ஒருத்தர்? நான் பிரதமர்கிட்ட கேட்பேன், நிதியமைச்சர்கிட்ட கேட்டு நிச்சயமாக தமிழ்நாடு மக்களோடு இந்த துயரத்தில் நாங்கள் துணை நிற்போம், இந்த மாதிரி ஏதாவது பேசினா பரவாயில்ல. நாங்க என்ன ஏடிஎம், அது என்ன ஏடிஎம் மிஷினா கேட்ட உடனே பணம் வர்றதுக்குன்னு ஒருத்தர் சொல்றாரு. இப்ப அவரு மக்கள் வந்து இங்க வந்து அல்லல்பட்டு அவதிப்பட்டு அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று மாநில அரசு நிதி கேட்டா நீங்க நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம், அது என்ன ஏடிஎம் மிஷினா போட்ட உடனே காசு வர்றதுக்கு நீங்க கேட்கலாம், உங்க அமைச்சர் பாஜக அமைச்சர் கேட்கலாம், அது தப்பு இல்ல. அப்படி கேட்டதுக்கு எதிர்வினை ஆற்றினார் எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் ஏன் அதை கேட்டாரு? ஏன்னா அவங்க அப்பாயிண்ட் பணத்தையா கேட்டோம்னு எப்ப கேட்டாரு? சும்மாவா கேட்டாரு? உங்ககிட்ட கேட்டா நீங்க ஏடிஎம் மிஷினா வச்சிருக்குதுன்னு கேட்டா யாரா இருந்தாலும் கேட்பாங்க, உங்க அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்டோம்னு. அப்ப தமிழ்நாடு கொடுத்ததை தானே நாங்க திருப்பி கேட்டோம். 13,000 கோடி ரூபாய் உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு லிக்கர்ல வந்து 40,000 கோடி ரூபாய்க்கு மேல வருமானத்தை, 42,000 கோடி ரூபாய் வருமானத்தை நீங்க வந்து ஒரே ஆண்டுல உத்தரப்பிரதேச அரசு ஈட்டிய பிறகும் நீங்க என்ன செய்யறீங்க, அவங்களுக்கு 13,000 கோடி ரூபாய்க்கு மேல வந்து கொடுக்குறீங்க ஜிஎஸ்டி நிதி பகிர்வுல. ஆனா இங்கிருந்து ஏகப்பட்ட நிதியை வாங்கிக்கிட்டு வெறும் 2,900 கோடியை கொடுக்குறீங்க, 3,000 கோடி ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு. அப்ப தமிழ்நாட்டை நிதி பகிர்வுலும் நீங்க வஞ்சிக்கிறீங்க. பெரும் பேரிடர் தூத்துக்குடியில எல்லாம் வர 115 சென்டிமீட்டர்னா என்ன ஆச்சு?
எவ்வளவு பெரிய மழை, அந்த மழை சென்னையில பெஞ்சுன்னா சென்னை அழிஞ்சிருக்கும். அவ்வளவு பெரிய மழை. அந்த மக்கள் வந்து அந்த மக்களுடைய துணிச்சல் தான் இன்னைக்கு அவங்கள வந்து காப்பாத்திருக்கு. ரைட்? அரசு, நிவாரணம், பேரிடர் மேலாண்மை, களத்துல நின்ற செயல் வீரர்கள் எல்லாம் நின்றாலும் இதை அனைத்தையும் தாண்டி அந்த மக்களுடைய தன்னம்பிக்கையின் துணிச்சலும் இருக்குதுல்ல, தென் மாவட்ட மக்களுடைய தன்னம்பிக்கையின் துணிச்சலும் அது ஒரு பெரிய வலிமை அவர்களுக்கு சேர்த்தது. இல்லைன்னா இவ்வளவு பெரிய தண்ணிக்கு பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கும். அவ்வளவு தன்னம்பிக்கையோட நின்று ஒரு பேரிடரை எதிர்கொண்டு வெளியில வந்திருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அதை நாங்க வந்து இதற்கு முன்பு நாங்கள் எதையுமே தேசிய பேரிடராக அறிவித்ததில்லை அப்படின்னு சொல்றீங்க. இருக்கட்டும். இப்ப இது தேசிய பேரிடரா இல்லையா? இப்ப நாங்கெல்லாம் தேசியவாதியா இல்லையா? ஏதாவது கேட்டா நீ தேசத்துக்கு எதிராக இருக்க, தேசியவாதி இல்லைங்கிறீங்க. சரி, நாங்க தேசியவாதியா ஆயிடுறோம், நீங்க இதெல்லாம் தேசிய பிரச்சனையா பாருங்க, இந்திய தேச பிரச்சனையா பாருங்க, இதை ஒரு தேசிய பேரிடரா அறிவிங்க அப்படின்னா அது நாங்க அறிவிக்க மாட்டோம், அது மாநில பிரச்சனை. என்ன லாஜிக்னே தெரியல. உதயநிதி ஸ்டாலின் கேட்டதற்கு இப்படி பேசலாமா அப்படின்னு கேக்குறீங்க. இதை விட கொச்சையாக, இதை விட கேவலமாக, ஆபாசமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்குள்ளேயே பேசினார்கள். கடும் கண்டனத்திற்கு பிறகு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுச்சு. ஆமாவா இல்லையா? அப்ப நீங்க எல்லா இடத்துலயும் இதை விட கேவலமா அண்ணாமலை வந்து வாழ்ந்து மறைந்த மாபெரும் தலைவர்களை பற்றி கண்ணியமற்ற முறையெல்லாம் பேசியிருக்கிறார். அப்போ ஒரு கோபத்துல மக்கள் வந்து கடும் சிக்கலில் நிற்கின்ற பொழுது, நிதி கேட்ட பொழுது, நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய அமைச்சர் ஒரு பதில் சொல்லுகின்ற பொழுது உதயநிதி ஸ்டாலின் என்ன செய்யறாரு? கோபப்படுறாரு. அதை மூடி மறைத்து விட்டு எவ்வளவு தூரம் நீங்க வந்து கேக்குறீங்க. நிர்மலா சீதாராமன் டெல்லியில் அவருக்கு என்ன வேலை, கூட்டணியை பற்றி பேசும் நேரமா இதுன்னு கேக்குறீங்க. நான் பல வாட்டி கேட்டுட்டேன், ஆதாரங்களோடு எடுத்து சொல்லிட்டேன். மணிப்பூரில் 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட அடுத்த சில வாரங்கள், அந்த அடுத்த சில வாரங்களில் மணிப்பூருக்கு போக வேண்டிய பிரதமர் மணிப்பூருக்கு போகாம மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சூழ்நிலையில அந்த பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அல்லல் பட்ட நேரத்துல, நிர்வாணப்படுத்தப்பட்டு அவர்கள் வந்து அவ்வளவு கொடுமையை சந்தித்த நேரத்துல என்டிஏ இல்லாத என்டிஏ கூட்டணி, அப்ப அதிமுக உள்ளதா இருந்துச்சு, எல்லாரையும் கூட்டு வச்சு என்டிஏ கூட்டணிக்கு, தேசிய உங்க கூட்டணிக்கு என்ன பண்ணீங்க நீங்க? விருந்து கொடுத்து பணியாரத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் பிரதமர். அதை பத்தி நீங்க யாரும் வாய் திறக்க மாட்டீங்க. அப்ப நீங்க இது எதையுமே கேட்க மாட்டீங்க. அவர் நிதி கேட்க போனவர், பிரதமரை பார்க்க போனவரை பார்த்து நீங்க 7 கேள்வி கேட்பீங்க. சரி, நீங்க யாராவது தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களா? தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க பாத்தீங்களா? ஓடி வந்திருக்கலாம்ல தமிழ்நாட்டுக்கு. நிர்மலா சீதாராமனே வந்திருக்கலாம்ல. தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கும் வந்து என்ன சொல்றது, மற்ற அமைச்சர்களை விட ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குதானே இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல நீங்க தமிழ்நாட்டோடு தொடர்புடையவர் தானே. நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டது, மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது தமிழ்நாட்டில் இருந்து இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு சொந்தம் இருக்குது இல்லையா? ஒரு ஒரு பந்தம் இருக்குது இல்ல, ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது இல்ல, தமிழ்நாட்டோட உங்களுக்கு ஒரு உறவு இருக்குது இல்ல, அந்த அடிப்படையில நான் போறேன் அப்படி நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட சுற்றி பார்த்தீர்களா? அப்ப எதையுமே செய்யல. ஆனா பிரஸ் மீட்ல உட்காந்துட்டு அவர் கேட்டுட்டாரேன்னு கோவம் வருது. ஏன்? அதாவது நிதி கேட்டா நாங்க தரமாட்டோம், உத்தரப்பிரதேசத்துக்கு அதிக நிதியை கொடுப்போம், நிதி ஆதாரங்களை பெருக்குவதற்கு வழிவகை தமிழ்நாட்டில இருந்து எந்த வழிவகையும் செய்ய விட மாட்டோம். ஆனா நாங்க வந்து கோபமும் விடக்கூடாது, நீங்க பொய்யா சொல்லுவோம். இப்ப எனக்கு இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த லிக்கர் வருமானத்தை எடுத்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன்லயும் ரயில்வே ஸ்டேஷன்லயும் சொகுசு படகுகளிலும் மதுபானம் இருக்கலாம் அப்படின்னு உத்தரப்பிரதேச அரசு சொல்லிடுச்சு. கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குறானுங்களே இங்க சில பேரு. இங்க செந்தில் பாலாஜி இருக்கும்போது ஒரு ஸ்டேடியம், கிரிக்கெட் ஸ்டேடியத்துல ஒரு குறிப்பிட்ட கேலரி பகுதிகளில் அது பல மாநிலங்கள்ல ஏற்கனவே இருக்குது, ரைட்டு. அத சொன்னதுக்கு ஓ ஓ ஐயோ அப்படின்னாங்க, ரைட், சொன்னானுங்களே எல்லாரும். இப்ப அங்க ரயில் நிலையம், மெட்ரோ ரயில் நிலையம் வரைக்கும் மதுபானம் இருக்கலாம் என்று யோகி ஆதித்யநாத் சொல்லிவிட்டார். மானஸ்தான் அவ்வளவு பேரும் எங்க போய் செத்தானுங்கன்னு தெரியலையே. சாரி, நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு ஃப்ளோல வருது, ஐயோ கோபம் வருது இல்ல. அப்புறம் எல்லாம் மானஸ்தானுங்க எப்படி பேசுனானுங்க, இருக்கானுங்களா, எங்கேயாவது போயிட்டாங்களா, நாடு கடத்திட்டாங்களா, இவங்களை எல்லாம் எல்லா பேச்சு பேசுறானுங்க தமிழ்நாட்டுல. வானத்துக்கு பூமியும் குதிச்சானுங்க, ஒருவரையும் காணவில்லை இல்லையா? அப்போ இவர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு நியாயம் பொழுது. இன்னைக்கு ஒரு மல்யுத்த வீரர், அவர் வந்து தன்னுடைய, நீங்க ஒரு இந்த இதை வாங்குறதெல்லாம் எவ்வளவு வந்து ஒரு சிரமம் இல்லையா? அவர் வந்து எதை திருப்பி கொடுத்துட்டாரு, அவருடைய பத்ம விருதையே திருப்பி கொடுத்து விட்டார். எனக்கு வேண்டாம் போங்கடா. எதற்காக திருப்பி கொடுத்துருக்கிறாரு பத்ம விருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அதற்காக அவர் பெற்ற பத்ம விருதை அந்த மல்யுத்த வீரர் திருப்பி கொடுக்கிறார், வேண்டாம். அப்ப நாடு இவ்வளவு தூரம் மோசமா இருக்குது. ஆனால் நீங்க இன்னமும் இதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் பேசாமல், நான் நிறைவா ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், இதை ஜஸ்ட் லைக் ஒரு வீடியோவெல்லாம் பார்த்து கடந்து போயிடாதீங்க. நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி நான் எவ்வளவு பதறேன்னு உங்களுக்கு நிச்சயமா Tamil Kelvi சொந்தங்களுக்கு புரியும். ஏன்னா Tamil Kelvi சொந்தங்கள் அறிவு சிறந்தவர்கள், அறம் சார்ந்த சிந்தை கொண்டவர்கள், உங்களுக்கு தெரியும். அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்து நேர்ல பேசுற மாதிரி, பக்கத்துல உட்காந்து பேசுற மாதிரி உரையாடிட்டு இருக்கிறேன், மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் கொட்டிட்டு இருக்கிறேன். நாடு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. இது வரைக்கும் இந்திய வரலாற்று இல்லாத அளவுக்கு எம்பிக்கள் கேள்வி கேட்டாலே சஸ்பெண்டுங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. இப்ப நாளைக்கு இப்ப ஒருவேளை சொல்றேன், இப்ப அடுத்த மிக விரைவில் அடுத்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் வர இருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் எம்பிக்களை முழுக்க சஸ்பெண்ட் பண்ணி உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எதிர்கட்சி என்ற ஒன்றே இல்லாமல் நாடாளுமன்றத்தை நடத்துவார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு யோசிங்க. தமிழ்நாட்டுல இப்ப அப்படி ஒண்ணு நடக்குன்னு வைங்க, உதாரணத்துக்கு கூண்டோடு எடப்பாடி பழனிசாமில இருந்து அத்தனை அதிமுக சஸ்பெண்ட், திமுக மட்டும் தனியா உட்கார்ந்து சட்டப்பேரவையில எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டே போறாங்க. அதுவும் அநீதி தானே, கேட்போம்ல எல்லாரும். என்னங்க எதிர்கட்சி சில மானஸ்தர்கள் நியாயஸ்தர்கள்லாம் பொங்குவீங்கல்ல, 143 எம்பியை சஸ்பெண்ட் பண்ணி வச்சு ஜனநாயகத்தின் மீது படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, அதை பற்றி பேச்சில்லை. மதுபான விற்பனையில் நம்பர் 1 மாநிலமாக உத்தரப்பிரதேசம் வந்திருக்கிறது, அதை பற்றி பேச்சில்லை. நிதி கேட்டா ஏடிஎம் கார்டா வச்சிருக்கிறோம் என்று ஒரு அமைச்சர் கேட்பார், அதை பற்றி யாரும் கண்டிக்க மாட்டார்கள். ஆனால் அதற்கு எதிர்கேள்வி கேட்ட உதயநிதி ஸ்டாலின் மீது நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோபத்தை வெளிப்படுத்துவார். தமிழ்நாடு எப்பொழுதும் என்னவா இருக்கு? பாஜக தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பழிவாங்குகிறது அல்லது எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது என்பதற்கான சான்றுகள் இவை. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை மீட்டெடுப்போம், ஒன்றிணைவோம், பாஜகவை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்துவோம் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்பதை கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.